தமிழக சட்டப்பேரவையில் நீட் தேர்வு விலக்கு மறு ஆய்வு மசோதா ஒருமனதாக நிறைவேற்றம். சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு.
மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
பல சாதனைகளை செய்த தமிழக சட்டமன்றத்தால் நீட் தேர்வுக்கு எதிராகவும் சாதிக்க முடியும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. ஏழை எளிய மாணவர்களை தகுதி என்ற பெயரில் ஓரம் கட்ட கொண்டு வந்த தேர்வுதான் நீட். சில மாணவர்களை கல்லறைக்கும் சிறைக்கும் அனுப்பிய நீட் தேர்வு தேவையா என முதல்வர் கேள்வி. கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். சட்டப்பேரவையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்தல். நீட் தேர்வு யார் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது? திமுக, அதிமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் இடையே காரசார விவாதம். நீட் விலக்கு மறு ஆய்வு மசோதாவுக்கு எதிர்ப்பு. சட்டப்பேரவையில் இருந்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு.
நீட் விலக்கு கோரும் விவகாரத்தில் அதிமுக துணை நிற்கும் என எடப்பாடி பழனிசாமி உறுதி. உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதால் சட்டப்பூர்வமாக பிரச்சினையை அணுகுமாறு யோசனை. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியீடு. 12,607 பதவிகளுக்கு மொத்தம் 57,778 வேட்பாளர்கள் போட்டி. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரம். வீடு வீடாக சென்று வாக்கு வேட்டை. குழாயில் குடிநீர் அடித்துக் கொடுத்தும் குப்பைகளை கூட்டி அள்ளியும் வேட்பாளர்கள் பிரச்சாரம். வாக்காளர்கள் மத்தியில் நூதன முறையில் வாக்கு சேகரிப்பு. தளபதி விஜய் மக்கள் இயக்கம் எந்த கட்சிக்கும் ஆதரவளிக்கவில்லை. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக அறிவிப்பு. கோவிலையும் அதன் சொத்துக்களையும் பாதுகாக்க வேண்டியது அதிகாரிகளின் கடமை. முறைகேட்டில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சத்தியமங்கலம் புலிகள் சரணாலய நெடுஞ்சாலையில் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை போக்குவரத்துக்கு தடை. வனவிலங்குகள் பலியாவதை தடுப்பதற்காக அமல்படுத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு.
உத்தரப்பிரதேச தேர்தலுக்கான வாக்குறுதி அறிக்கையை வெளியிட்டார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட பல்வேறு கவர்ச்சிகர அறிவிப்புகள் வெளியீடு. குடும்ப கட்சிக்கு ஜனநாயகத்தின் மிகப்பெரிய அச்சுறுத்தல். மாநிலங்களவையில் பிரதமர் மோடி பேச்சு. எமர்ஜென்சி காலத்தில் தமிழகத்தில் கருணாநிதி எம்ஜிஆர் அரசை டிஸ்மிஸ் செய்தது யார்? மாநிலங்களவையில் பிரதமர் மோடி கேள்வி.
திரிபுராவில் 2 பாஜக எம்எல்ஏக்கள் ராஜினாமா. பாஜகவில் இருந்து விலகி ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸில் இணைந்தனர். கர்நாடகாவில் ஹிஜாப் அணிந்து பள்ளிக்கு வந்த மாணவிகள் காவி துண்டு அணிந்து வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட முயன்ற மாணவர்களால் பரபரப்பு.
மக்களவையிலிருந்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. கர்நாடக மாநிலம் ஹிஜாப் விவகாரத்தில் மத்திய அரசு விளக்கம் தர மறுப்பதாக குற்றச்சாட்டு.
உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் சமாஜ்வாடி கட்சிக்கு ஆதரவாக மம்தா பானர்ஜி பிரச்சாரம். வாக்காளர்கள் மீது பந்து வீசி உற்சாகம். கர்நாடகாவில் ஹிஜாப் அணியும் விவகாரம் தொடர்பான போராட்டத்தில் போலீசார் துப்பாக்கிச் சூடு. தாவன்கரே, ஹசன் உள்ளிட்ட மாவட்டங்களில் பதற்றம். பொங்கல் பரிசு தொகுப்பில் 21 பொருட்களும் யாருக்கும் கிடைக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். திமுக ஆட்சியில் மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என குற்றச்சாட்டு. பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற தனித்துறையை உருவாக்கினார் முதலமைச்சர். எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் திமுக மக்களுக்காக பணியாற்றியதாக கனிமொழி பேச்சு. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மருத்துவக் குழுவை நியமிக்க வேண்டும். ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரிக்கும் ஆறுமுகசாமி ஆணையம் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கடிதம். உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் அவசர மனு. மாணவி படித்த பள்ளி சார்பிலும் மனு தாக்கல். தஞ்சை பள்ளி மாணவி தற்கொலை விவகார வழக்கை உடனடியாக விசாரிக்க கோரிக்கை. நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் எந்த பாரபட்சமும் காட்டக்கூடாது. மத வழிபாட்டு தலங்கள் மீது பாரபட்சம் காட்டினால் அரசுக்கு சிக்கல் என சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. காஞ்சிபுரம் அருகே 4 கோடி ரூபாய் மதிப்பிலான லோடு மண் பதுக்கல். 4000 யூனிட் மணலை பறிமுதல் செய்து வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை.
கர்நாடகாவில் பள்ளி கல்லூரிகளுக்கு 3 நாட்கள் விடுமுறை. மாணவர்கள் மற்றும் பெற்றோர் அமைதி காக்க வேண்டும் என முதலமைச்சர் வேண்டுகோள்.